கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer minister மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே தூங்கும் முன்பாக பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து நாம் ஒரு பகுதியை தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். தினம்தோறும் இரவு நேரத்திலே தூங்கும் முன்பாக கேளுங்கள். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 20 மற்றும் 26 ஆகிய வசனங்கள். வீணான மனுஷனே, கிரியைகளில்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டாமோ? அப்படியே ஆவி இல்லாத சரீரம் செத்ததாய் இருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது. வீணான மனுஷனே, காலம் கடைசியாயிருக்கு. சில குடும்பத்திலே பயங்கரமான விசுவாசம் இருக்கும், ஆனா கிரியை இருக்காது. என்ன இப்ப சில குடும்பத்திலே விசுவாசம் அப்படின்னா பயங்கரமா இருக்கும், ஆனா கிரியை மைனஸா இருக்கும். ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. எனக்கு விசுவாசம் இருக்கு, விசுவாசம் இருக்கு, விசுவாசம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா வீட்டுல வயசான ஒரு பாட்டி படுத்த படுக்கையில இருக்கும், அதை கவனிக்க ஆள் இருக்காது. சில குடும்பத்திலே மாமியாரை கூட கவனிக்க மாட்டாங்க. சில குடும்பத்துல வீட்டுல அம்மா அப்பா வயசா இருக்கும், வீட்டில தான் இருப்பாங்க, ஆனா கவனிக்க மாட்டாங்க. விசுவாசம் இருக்கு, ஆனா கிரியை இல்லை, செயல் இல்லை. இன்னைக்கு இரவு நேரத்துல செய்தி என்ன அப்படின்னா, வீணான மனுஷனே. வீணான மனுஷன் அப்படின்னா எப்படி சொல்லலாம், யோசிச்சு பாருங்க. வீணான மனுஷன் தேவையில்லாம நிறைய காரியங்களை ஈடுபடுவாங்க. விசுவாசம் இருக்கும், ஆனா செயல்ல பார்த்தா சுத்தமா இருக்காது. நான் சர்ச்சில் வேலை பார்த்துட்டு ஒரு சபையூழியர் ஐயாட்ட பேசுவேன். அந்த ஐயாவுக்கு ஒரு 72 73 வயசு இருக்கும். அந்த தாத்தா ஒரு சபை ஊழியராக வேலை பார்த்துட்டு இருந்தார். அந்த ஊரில் ஒரு கிராமம் தான். அழகாக மெசேஜ் கொடுப்பாரு, எல்லாரும் நல்லா பேசுவாங்க. அந்த தாத்தா தனிமையாக தான் இருந்தார்.
நல்ல சர்ச்சில் மெசேஜ் கேட்பாங்க, எல்லாம் கேட்பாங்க. அந்த தாத்தா என்கிட்ட சொல்லும்போது சொல்லுவார், எல்லாரும் நல்லா பேசுவாங்க தம்பி என்கிட்ட, ஆனால் யாரும் சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. ஏன்னா நான் தனியாக இருக்கேன், ஒருவேளை சாப்பாடு கொடுக்க வேண்டி வந்துடும் அப்படின்ட்டு யாருமே அதை மட்டும் கேட்க மாட்டாங்க, மற்றதெல்லாம் பேசுவாங்க அப்படின்னாங்க. ஒரு வயசான தாத்தா ஒரு சபையில வந்து சர்ச் நடத்திட்டு இருக்காரு, சாப்பிட்டியா மட்டும் கேட்க மாட்டாங்களாம், மற்றதெல்லாம் பேசிடுவாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும்ல. அப்போ ஒரு கிராமத்தில் தான் இது நடக்குது. அதே போல் வீட்டில் வயசானவங்க படுத்த படுக்கையில் இருப்பாங்க, பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்டால் சாப்பாடு கொடுக்க வேண்டிய வந்துடும்ல. ஆனால் விசுவாசம் பார்த்தா பயங்கரமாக இருக்கும். அவங்க நல்லவங்க, அவங்க அப்படி இப்படிம்பாங்க. ஆனால் கிரியை பார்த்தா செத்ததா இருக்கும். ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறது போல ஒரு மனுஷனுடைய சரீரத்துக்குள்ளே ஆவி போயிட்டு அப்படின்னா டெட் பாடி அப்படின்றவாங்க, செத்து போயிட்டாங்க பிணம் அப்படின்றவாங்க, அவ்வளோதான் லைஃப் முடிஞ்சிட்டு அப்படின்றவாங்க. அதுக்கப்புறம் எப்போ அடக்கம் பண்ணுறாங்க அப்படிம்பாங்க. இதுதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை. ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. ஒரு குடும்பத்திலே விசுவாசம் இருக்கு, ஆனா செயல்ல இல்லை அப்படின்னா செத்ததா இருக்கிறது. எப்படி ஒரு சரீரத்துல ஆவியும் சரீரமும் எப்படி முக்கியமா இருக்கோ அதே போல விசுவாசம் இருக்கு, அது கிரியையில இருக்கணும். ஆபிரகாம் ஈசாக்கு கொண்டு பலியிடுன்னு சொன்ன உடனே கீழ்ப்படிந்து புறப்பட்டு போனார். நம்ம கையில பரிசுத்த வேதாந்தம் எழுதி கொடுத்துட்டாரு. எத்தனையோ வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டியது நம்ம கடமை தான். நம்ம கீழ்ப்படியும் போது தான் நம்ம முயற்சி பண்றோம். முயற்சி பண்ணும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் இரவு நேரத்துல தூங்கும் முன்பா நம்ம என்ன யோசித்து பார்க்கணும் அப்படின்னா, நம்ம கையில பரிசுத்த வேதாந்தம் எழுதி தந்துட்டார். எவ்வளவு நேரம் நம்ம உட்கார்ந்து வாசிக்கிறோம், அதன்படி வாழ்றதுக்கு எவ்வளவு முயற்சி பண்றோம். 24 மணி நேரம் வாழ்க்கையிலே கர்த்தருக்காக நம்ம என்ன செய்யறோம், அதை மட்டும் நம்ம யோசித்து பார்ப்போம். இரவு நேரத்துக்காக ஜெபிக்க போறோம். ஒருவேளை நீங்க யாராவது யோசிக்கலாம், அண்ணா எனக்கு விசுவாசம் இருக்கு ஆனா கிரியை இல்லைனே அப்படின்னு சொல்லி ஒருவேளை யாராவது யோசித்தால், கிரியையில் இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம். நம்ம முயற்சி பண்ணணும், செயல்ல முயற்சி பண்ணணும். எதை செய்யணும் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருவேளை கேள்வி கேட்டால், பைபிள் வசனத்தில் போட்டிருக்கு, பொய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான். அப்போ நம்ம எதை முயற்சி பண்ணணும் அப்படின்னா, உண்மையாக வாழ சொல்லி வேதம் கற்றுத்தருகிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பைபிள் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது ஏகப்பட்ட காரியங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அப்போ நம்ம இரவு நேரத்தில் தூங்கும் முன்பாக என்ன செய்யணும் அப்படின்னா, தூக்கம் வரலையா, செல்ஃபோனை ஒரு ஓரமாக வச்சிருங்க, கையில் பைபிள் எடுத்து வாசிங்க. வாசிக்கும்போது வசனம் எப்படி எழுதப்பட்டிருக்கு, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது, அதை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்க முடியும். என் வாழ்க்கையில் 2014 நான் பைபிள் வாசிக்க ஆரம்பித்தேன். கடைசி ரொம்ப கடன் பிரச்சனை, நான் வியாபாரத்தில் இருக்கும்போது ரொம்ப பொய் பேசுவேன். அப்போ கையில் பைபிள் எடுத்து வாசிக்கும்போது பொய் பேசினால் நாசம் அடைவீர்கள் என்று எழுதப்பட்டிருந்துச்சு. என் வாழ்க்கையில் நான் வியாபாரத்தில் இருக்கும்போது நிறைய பொய் தான் பேசியிருக்கேன். கடன் வாங்க போய், மனைவிட்ட போய், அம்மாட்ட போய், ஒரு பொருள் விற்கிறதுக்கு போய், கடன் கொடுக்க முடியலாம் திருப்பி அதுக்கு போய், இப்படி ஒரே பொய் தான். அப்போ கையில் பைபிள் எடுத்து வாசிக்கும்போது இப்படிலாம் என் வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி, அதுக்கப்புறம் உண்மையாக எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்து மனம் திரும்ப ஆரம்பித்தேன். அப்போ வேத வசனங்களை நம்ம கீழ்ப்படியும் போது, நம்ம முயற்சி செய்யும்போது, நம்ம செயலில் இறங்கும்போது நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கண்கள் மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. இந்த இரவு நேரத்தில் எங்களுடைய சூழ்நிலை என்ன, எங்கள் எண்ணங்களுக்குள்ளே நாங்கள் என்ன யோசிக்கிறோம், இரவு நேரத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அவங்க குடும்ப சூழ்நிலை எல்லாவற்றையும் கர்த்தர் அறிவிங்கப்பா. உமக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமாக இருக்குப்பா. என்னுடைய குறைகள் குற்றங்களை மன்னிங்க. உங்கள் பாதபடியிலே எங்கள் ஜீவனை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஆவியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. எங்கள் சிந்தனையிலே கர்த்தரை விட்டு தள்ளி போன என்னென்ன காரியங்களுக்கு எடுத்து போட்டுருங்கப்பா. எங்கள் இதயத்தினுடைய நினைவு கர்த்தருக்கு பிரியமில்லாமல் இருந்தால் எல்லாவற்றையும் எடுத்து போட்டுருங்கப்பா. நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன் என்று எழுதப்பட்டிருக்குப்பா. எங்கள் இதயத்திலே கர்த்தரை விட்டு தள்ளி போகிற எந்த ஒரு காரியமும் வேண்டாம்ப்பா. அந்நிய காரியம் எதுவும் வேண்டாம்ப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபையால் நிரப்பி ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் கற்பத்தை நினைக்க ஜெபிக்கிறாங்களோ கர்த்தர் ஆசீர்வதிங்க. மாசமா இருக்காங்க தாயும் பிள்ளையும் ஆசீர்வதிங்க. டெலிவரி போகிறப்பாங்க பரம வைத்தியர் கூட இருங்க. திருமணம் முடிந்ததுக்கப்புறம் நிறைய குடும்பத்தில் குழப்பம்தான் இருக்கு. அந்த எல்லா துக்கம், குழப்பம், கண்ணீர் எல்லாவற்றையும் மாற்றி ஆசீர்வதிங்க. கடனில் இருக்க குடும்பத்துக்கு கர்த்தர் சமாதானத்தை கட்டடுங்க. கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. night நேரத்தில் எங்கள் வீட்டுக்குள்ளே கர்த்தர் வாங்கப்பா. யாரெல்லாம் night டியூட்டில் இருக்காங்க, டிரைவிங் லைனில் இருக்காங்க, அந்த குடும்பத்தோட கர்த்தர் கூட இருங்க. எல்லா சூழலையும் அப்பா கர்த்தர் கூட இருந்து விலக்கி மீட்டெடுங்க. night நேரத்தில் அவசர சிகிச்சையில் இருக்காங்க. அந்த குடும்பத்தோட கர்த்தர் கூட இருந்து பரிபூர்ணமான சுகம், பரிபூர்ணமான தீர்காயுசு உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் தொட்டு சுகமாக்கித்தாங்க. அதிகாலையில் உம்முடைய சமூகத்தில் கண் விழிக்க கர்த்தர் கிருபைத்தாங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் கூட இருக்கணும்ப்பா. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். night நேரத்தில் தேவையில்லாத சொப்பனங்கள் எல்லாவற்றையும் விலக்கி ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளை முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எத்தனையோ சூழ்நிலை எல்லாவற்றிலையும் பாதுகாத்து கிருபைக்கா நன்றி. இந்த மாசத்துல எல்லா தேவையிலெல்லாம் கர்த்தர் கூட சந்திங்க. கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியம் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் நம் அனைவருக்கும் கொடுப்பதாக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.